தனி தெலங்கானா மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததை அடுத்து வரும் புதன்கிழமை மாநிலங்களவையில் அம்மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. மத்திய அமைச்சரவையின் சிறப்பு கூட்டம் பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தனி தெலங்கானா மாநிலம் அமைக்கும் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர்கள் குழு சமர்ப்பித்த மசோதாவை சில திருத்தங்களுடன் மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டு ஒப்புதல் தெரிவித்துள்ளது. ஆந்திராவிலிருந்து தெலங்கானாவை தனி மாநிலமாக்க அந்த மசோதா வகை செய்கிறது. தெலங்கானா பிரிவதால் சீமாந்திரா பகுதிக்கு பெரும் தொகையை இழப்பீடாக அளிக்கப்படும் எனவும் அம்மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலங்கானா சீமாந்திராவின் பொது தலைநகராக ஹைதராபாத் தொடரும் எனவும் ஹைதராபாத் நகரின் சட்டம் ஒழுங்கை கவனிக்கும் அதிகாரம் ஆளுநரிடம் இருக்கும் எனவும் மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய ஆட்சி பகுதியாக ஹைதராபாத் நகரம் மாற்றப்பட மாட்டாது எனவும் அம்மசோதாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் மசோதாவை தாக்கல் செய்வது குறித்து விவாதித்து முடிவெடுக்கப்படும் எனவும் அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதனை அடுத்து வரும் புதன்கிழமை அம்மசோதா மாநிலங்களவையில் தாக்கலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.